அழகாகவும் அடங்காதவனாகவும் இருக்கும் பணக்காரன்தான் இந்த சூர்யா. பெண்களை கொஞ்சமும் தன் அருகே நெருங்கிவிடாதவன். பெண்களே ஆசை கொண்டனர் அவனைக் கண்டு. ஒரு இரவில் ஏற்பட்ட சம்பவம் அவன் வாழ்வை புரட்டி போட்டது. ஒரு பெண் இவன் வாழ்வில் கலந்தால் உடலோடு கலந்தது போலவே. இவனுக்கு இருக்கும் வியாதி பற்றி யாருக்கும் தெரியாமல் இருந்தது. அதன்படி அவன் எந்த பெண்ணை தொட்டாலும் அவன் உடலில் அலர்ஜி ஏற்படும். அதனாலேயே பெண்களை வெறுத்தான். மாதவியைப் பற்றி வீட்டில் தெரியவர உடனடி கல்யாணத்திற்கு ஏற்பாடு செய்தார் அவன் தாய். அவனின் உடல் நோய்க்கு அவளே மருந்தெனவும் கூறினாள். மாயாவுடனான தன் காதலை பற்றி தெரிந்தும் அம்மா இப்படி கூறியது அவனுக்கு பிடிக்கவில்லை. மனக்கசப்போடு அம்மாவின் பேச்சை தட்டாதவன் ஒரு ஒப்பந்தமும் தயார் செய்தான். அதன்படி எப்போது வேண்டுமானாலும் விவாகரத்து பெறலாம் என்பதே. மாதவியும் சித்தியின் வளர்ப்பில் வளரும் பெண். இம்சை தாங்காமல் அந்த வாழ்க்கையில் இருந்து வெளிவர மட்டுமே கல்யாணத்திற்கு ஒப்புக்கொண்டாள். கல்யாணத்திற்கு பின் மாதவியின் வாழ்க்கையில் அவள் எதிர்பார்த்த நடிகை வாய்ப்பும் கிடைத்துவிட முதல் தாரத்தின் பெண்ணான லீனா அந்த வாய்ப்பை கெடுக்க என்னவெல்லாம் செய்தாள். மாயா வெளிநாட்டிலிருந்து வந்ததும் மாதவியை கொல்ல முயற்சித்தாள். அதிலிருந்து உயிருடன் மாதவி மீண்டாளா? உயிர் நீத்து மாயாவிற்கு வழி கொடுத்தாளா? இங்க இவ்ளோதான். முழுசா தெரிஞ்சுக்க Pocket FM audio book ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க. என்ன இன்னும் பார்த்துட்டே இருக்கீங்க? உடனே டவுன்லோட் பண்ணுங்க.